தண்ணியில மீன் அழுதா கரைக்கொரு தகவலும் வருவதில்லை, எனக்குள்ள நான் அழுதா துடைக்கவே எனக்கு ஒரு நாதி இல்லை, என் கண்ணீரின் ஒவ்வொரு சொட்டும் வைரம் வைரமாகுமே, சபதம் சபதம் என்றே சலங்கை சலங்கை பாடுமே. ஹோ மனமே மனமே சபதம் வெல்லும் மட்டும் சாயாதிரு, விழியே விழியே இமையே தீயும் போதும் கலங்காதிரு. நதி நதி அத்தனையும் கடலில் சங்கமம், நட்சத்திரம் அத்தனையும் பகலில் சங்கமம், கலைகளின் வெகுமதி உன்னிடத்தில் சங்கமம் சங்கமம்.
அட்டகாசம். ஸோ ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது Sathyan. Each and every song whatever you sing, you sing from the heart.
Thank you,
அதுதான் இத்தனை நாள் ஏன் கொண்டாடலைங்கிற அந்த கேள்விக்கெல்லாம் பதில் வந்து ஒன் பை ஒன்னாக இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து மாறப்போகுதுங்கிறத ஆணித்தனமாக பதிவு பண்ணுறோம்.
thank you so much.
Yeah.